எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி. ஐயா உன் புஞ்சிரிப்பு ரகையில தீக்குளிச்ச பாதவத்தி, நான் தீக்குளிச்ச பாதவத்தி. ஒத்தப்பன கீத்துக்குள்ள ஒத்த ரூபா மின்னையில பத்து தலை கேக்கு முன்னு பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே, நாம் பாதவத்தி நம்பலையே. பட்ட மரம் காய்க்கும் முன்னு பத்து கதை கேட்டிருந்தேன், மொத்த மரம் போகும் முன்னு பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே, நம் பாதவத்தி நம்பலையே. மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சே எங்க, கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் என் பச்சை கிளி எல்லாம் நோவும். அட்டகாலியும் நான் தான், கொட்டுக்காலியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா, கண்ணு குட்டி வா வா. நாவத்தி போல மாற பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே சத்தமானி வாய. கண்ணே காணாங்குருவி கத்திடுச்சு, காடு மேடெல்லாம் கத்திடுச்சு, உன்னை காணோம் முன்னுதான் கத்திடுச்சு. வாழைப்பூவு காட்டுக்குள்ள ஒரு வாசப்பூவா நானும் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, பசு பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சு. மந்தையில போன என் வரி குதிரைய எங்க, சந்தையில கேட்ட என் சீனிக்கிழங்கே எங்க, ஆத்துக்குள்ள நீந்தும் அந்த கொக்கு மீன நானும் பார்த்தா நெஞ்ச முட்டி மோதும் என் கண்ணை கொத்தி கொண்டு போவோம். பெத்த நான் தான், தின்ன பேயும் நான் தான், அஞ்சு ஓடும் தப்பி ஓடும் செல்ல குட்டி வா வா, தங்க கட்டி வா வா, பத்தி போன மாற நான் பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே, சத்தமானி வாயே, கண்ணே காட்டு தீயுந்தான் பத்திடுச்சு, வீடு நாடெல்லாம் பத்திடுச்சு, உன்னை காணும் முன்னுதான் பத்திடுச்சு, புரண்டி பூவு கூட்டுக்குள்ள ஒரு சொட்டு தேன நானும் தேடையில தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, கரும் தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு, கரும் தேளு ஒண்ணுதான் கொட்டிடுச்சு. ஆ ஆ ஆ. நன்றி.